வா வா பட்டாம்பூச்சி பாடல பாடலாமா? பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. மறுபடியும் முழுசா ஒரு முறை பாடலாம். பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. சரி, இந்த பாட்டை ஒரு முறை பாடி முடிச்சிட்டோம். இப்ப வேகமா இன்னொரு முறை பாடலாமா? வா வா பட்டாம்பூச்சி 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 பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா. அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. நல்லா பாடுனீங்களா? கிளாப் பண்ணுங்க.